ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம் காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. இங்கே சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று சந்திரன் காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரன் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய ராசி, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ராசி. அடி மேல அடி விழுகுது இன்னைக்கு, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, கவலையோடு வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி. குருவோட அனுகிரகம் எங்களுக்கு இருக்குது. எதுக்கு இருக்குது? எல்லா பிரச்சனையும் வந்தால் தாங்கறதுக்கு இருக்குது. ஆனால் குரு ஹெல்ப் பண்ணுறாரா சப்போர்ட் பண்ணுறாரா இல்லை, ஏதோ ஒரு இடத்துல ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் கடந்து மறந்துட்டு போறீங்க. இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க. புன்னகை மட்டும்தான் இன்னைக்கு வாழ்க்கையில, வெளியே மட்டும்தான் சிரிக்கிறீங்க, உள்ள மன ரீதியாக இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மனசு விட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னா எஸ். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றாங்க. அந்த குருவை நினைக்கும் போது எங்களுக்கு ஜர்க் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு குரு வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய உற்சாகத்தையே சந்தோஷத்தையே தனிப்பட்ட வளர்ச்சியை பெருசாக கொடுத்தாலும் ஏதோ ஒரு வழியை கொடுத்துட்டே இருக்காரு. காலம் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு நாளும் பாசிட்டிவாக நினச்சி நான் நகர்ந்துட்டு இருக்கேன். கம்பீரமாக நடந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு ஏதோ ஏனோ தானோ நடக்கிறேன். உள்ள ஆரோக்கியமும் முன் பெண் அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது. இருந்தாலுமே பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, உனக்கு என்னப்பா குறை, நீ நல்லா இருக்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். நீங்கள் இதை நினச்சி அழுகிறதான்னு தெரில, சிரிக்கிறதான்னு தெரில. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த கூட காலத்தில் கூட நான் மனசு ரீதியாக சந்தோஷமாக இருந்தேன். இன்றைக்கி எல்லாமே இருக்கு என் வீட்டில், அடடா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு கெட்டதல் நடந்துருது. இது எதனாலங்க இந்த மாதிரிலாம் இருக்குது? கண் திருஷ்டிகள் எங்களுக்கு அதிகமாக இருக்குதான். 100 ரூபா ட்ரெஸ்ஸை போட்டு போனாலும் சரி, 200 ரூபா ட்ரெஸ்ஸை போட்டு போனாலும் சரி, இதெல்லாம் என்ன பிராண்ட் ட்ரெஸ்ஸா, இவன் பணக்காரன்பா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இவனுக்கு அதிகமான விலைக்கு தான் வாங்குவான், இவன் பேசுகிறதே திமிரா பேசுறது, பேசினாலுமே பிரச்சனை, பேசாட்டி ஒதுங்கி வந்தாலும் பிரச்சனை. ரிஷபத்தை பொறுத்தவரை ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு வாட்டி நினச்சிங்கன்னா அவங்க 100 வாட்டி உங்களை நினச்சி நீங்கள் வர பாதைக்கே வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு சுய கௌரவம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மேஷத்துக்கு இணையான சுய கௌரவம் ரிஷபத்துக்கிட்ட இருக்குங்க. ஆனால் மேஷம் உடனே ஃபேஸில் காமிச்சிருவாங்க, ரிஷபம் மனசில் வச்சுக்குவாங்க. அப்போ ரிஷபத்துக்கிட்ட ஒரு தடவை வந்து தப்பு பண்ணி நம்ம மாட்டினோம்னா போயிட்டே இருங்க, நீங்களாம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரிஷபம் அப்படிங்கிறது ஒத்துமை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அதிகம். அதே சமயம் நமக்கு கெடுதல் நினைக்கிறாங்க, இவங்க கெட்டவங்களா இருக்காங்க அப்படின்னா அதை பல கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒதுங்கிறனாலேயே இவங்க விட்டு எல்லாத்தையும் விட்டு தனிச்சிருக்கீங்க, எல்லாரும் கெட்டவங்களா தெரியுறாங்க, நான் மட்டும் நல்லவங்களா தெரியுறேன், இதனாலேயே எனக்கு வந்து பெரிய பாதிப்புகள் இருக்குது. பண பிரச்சனை ஒரு பக்கம், குடும்ப பிரச்சனைகள் ஒரு பக்கம், மற்றவங்களுடைய பொறாமையிலேருந்து வெளிப்படுறது ஒரு பக்கம், அடுத்தவங்க கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா என்னைய என்ன பேசுகிறோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு வந்து என்னைய துதி பாடுறாங்க இதெல்லாமே ஏங்க, எதனாலங்க அப்படின்னா, நிச்சயமாக உங்களுக்கு கிரக சேர்க்கைகள் குரு ராசியில வந்ததுல இருந்து வக்ரமானது இருந்து நீங்களா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவமானம், அசிங்கம், சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு வந்து மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கு. இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க, இதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அவமானங்கள்லாம் வந்ததே இல்லைங்க அப்படின்னு ஏதோ ஒரு வழி இல்லைங்க. இப்போ சாப்பிட போறீங்க, உட்கார்ற இடத்துல ஏதாவது ஒன்று பேசிடுவாங்க, அதனால எந்திரிச்சு வரக்கூடிய சூழ்நிலைகள். எங்கே போனாலுமே ஏதாவது ஒரு கௌரவ குறைச்சல், நான் எப்படி சிங்கம் மாதிரி இருந்தேன், இன்னைக்கு என்னுடைய சூழ்நிலைகள் எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா அப்படின்னு கூட இருக்கவங்களே வந்து உங்களை வந்து தகுதி குறைவாக பேசுறது. இந்த மாதிரியான இப்படி நடந்துட்டு இருக்கா ரிஷபத்துக்கு அப்படின்னா, இதுக்கு மேலே பிரச்சனைகள் இருந்தாலும் இதெல்லாம் கடந்து சோதனைகளை கடந்து என்னைக்குமே ஜெயிச்சிருவீங்களா? இதை விட பெரிய பிரச்சனையுமே நீங்கள் ஜெயிச்சிங்க. 6ல கேது வந்தார் ராசிக்கு, 12ல ராகு வந்தார். அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சமாளிச்சிட்டீங்க. இன்னைக்கு குருவை சமாளிக்கிறது உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லைனாலுமே குரு என்ன பண்றாருன்னா மன ரீதியான தொந்தரவுகளை கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனைகள் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு மன ரீதியான பிரச்சனைகள் ரொம்ப அதிகம். மனசு நல்லா இருந்தால் தானே ஒரு ஒரு விஷயங்களும் செய்ய முடியும். அந்த மனசே பாதிப்படைஞ்சதுன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல சூரியன் சனீஸ்வர பகவானுடைய சேர்க்கை முதல் தர யோகம். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதி தான். முதல் தர யோகாதிபதி புதன், ரெண்டாம் தர யோகாதிபதி சனீஸ்வர பகவான். அவர் நாலாம் அதிபதியோட சேர்ந்து எங்க இருக்காருன்னு கேளுங்க. 10ல திக்பலம் பெற்று ரிஷப ராசிக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. இந்த கோச்சார காலம் எப்பொழுது செயல்பட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 13/2/2025 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே சூரிய பகவான் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய இணைவு. பொதுவாக சூரியன் சனி நம்ம இணைவு சொல்லும் போது ஒரு நெகட்டிவ் சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு இது ஒரு முதல் தர யோகத்தை கொடுத்துட்டு இருக்கு. 5 ராசி, முதல் 5 ராசி, டாப் 5 ராசி இந்த இணையக்கூடிய இந்த கிரக சேர்க்கையினால பலன் பெறக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்துக்கு 100% எழுதி வச்சிடலாம். ஏன்னா இங்க சூரியன் திக்பலம் பெற்று 10ஆம் அதிபதி சனீஸ்வர பகவான் அங்கேயே உட்கார்ந்து சச யோகத்துல இருக்கார். இதுக்கு மேல என்னங்க வேணும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்ற அளவுக்கு தொழில் ஸ்தானம் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். எந்த பக்கம் போனாலும் அடி, எங்க போனாலுமே எனக்கு ஒரு பேச்சு, எங்க போனாலும் எனக்கு ஒரு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து எங்க போனாலும் எனக்கு நெகட்டிவே நடந்துட்டு இருக்குது, பாசிட்டிவா நடக்காத அப்படின்னு நீங்களே உங்களோட மனசு விட்டுட்டீங்க. எப்பவுமே ரிஷபம் ரொம்பவே பாசிட்டிவா இருக்கும். ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் அதை யோசிச்சுட்டே இருக்க மாட்டீங்க, டக்குன்னு வெளியே வந்துடுவீங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாமே அதைவே பழசை போட்டு கிளறிட்டே இருக்கிறது மன ரீதியாக பாதிப்பு. இது எல்லாத்தையும் தாண்டி வெளியே வந்து ஜெயிக்கக்கூடிய தொழில் சார்ந்த விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்குன்னு ஒரு நேரம் வந்துருச்சா? எஸ், கண்டிப்பாக வந்துருச்சு. இனி எடுக்கக்கூடிய தொழில் சார்ந்த ஒரு ஒரு முயற்சிகளும், எந்த தொழிலை விட்டுட்டு அதை என்னால் பண்ண முடியலன்ட்டு வந்தீங்களோ அதே தொழிலை திரும்பி எடுத்து ஜெயிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. பேசுபவன் பேசிட்டே போகிறான், திருப்பி மறுபடியும் போனால் பிஸ்னஸில் போனால் பணம் விழுகும், பணம் போகும், ஆல்ரெடி நிறையா பணத்தை வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு சுற்றி இருக்கவங்க பேசினாலும் இனி வரக்கூடிய காலங்களில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, தெம்பு, செயல்திறன், வேகம், விவேகம், வெற்றி, இது எல்லாமே ரிஷபத்துக்கு காத்துட்டு இருக்கீங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் எப்படி வேலை செய்ய போகுது, அந்த மாதிரி சூரியன் சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று சசயோகம் வேலை செய்ய போகுது. நிச்சயமாக முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். இத்தனை நாளாக ஒரே ஃபீல்டில் இருக்கேன், ஒரு 10 வருஷமா அதே மாதிரி இருக்கேன். எல்லாரும் கேட்குறாங்க, உனக்கு பின்னாடி வந்தவங்க உன்னோட 10 வயசுல குறைஞ்சவங்க இருக்காங்க, எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க, இன்னைக்கு கார் வாங்கிட்டாங்க, ஒரு நல்ல சூழ்நிலையில அப்படியே ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ஒன்று பண்ணி இன்னைக்கு ஒரு அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நான் 10 வருஷமா அதே எங்கே இருக்கிறேனோ அதே வண்டி, அதே வீடு, அதே மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிதான் இருந்துட்டுருக்கு. இது ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு ஒரு காலமாக இருக்குமா? எனக்கு இன்னொருத்தர்னால ஒரு ஆதரவு கிடைக்குமா? அது எல்லாத்துக்குமே ஆமாம், எஸ், கிடைக்க போகுது, நல்லா வாழ போகிறோம் அப்படின்னு ரிஷபராசி பழைய மாதிரி கெத்தா 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சம்பாதிக்க சம்பாத்தியம் இல்லைங்க, நீங்கள் பார்க்காத காசு இல்லைங்க, உங்களை சுற்றி பின்னாடி இருக்கவங்க அத்தனை பேரும் உங்களுக்காக உங்கள் கால் சுற்றி பாம்பாக இருந்து உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாமே உறிஞ்சி எடுத்துட்டு இன்னைக்கு உங்களை பார்த்தா பயந்து ஓடுறானுங்க. எந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம் வேண்டான்ட்டு இருந்தீங்களோ, சகஜமாக இருந்தீங்களோ, இன்றைக்கி அந்த பணத்தை வச்சு உங்களை அடிக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எப்படி 10 வருஷத்துக்கு முன்னாடி பொருளாதாரத்தில் இருந்தீங்களோ அதே மாதிரி அதே நபர்கள் கூட சேர்ந்து தொழில் செய்யும் போது ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் வர்றதுக்கு காத்துட்ருக்கா. பண பிரச்சனை, இஎம்ஐ பிரச்சனைகள் தான் ரிஷபத்துக்கு ஏராளம். ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் அதுக்கு ஈக்குவலான இஎம்ஐ இருக்குது, 2 லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் இஎம்ஐ இருக்குது, 10,000 வந்தால் 20,000 கடன் இருக்குது, எடுத்து வைக்க முடிய மாட்டேங்குது. கடன் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பணம் எல்லாமே வட்டிக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதிரி அனுதினமும் கலங்கிட்டு இருந்த உங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய கிரக சேர்க்கைகளாக சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு விஷயம் இல்லை. அவமானம், சோதனை இதெல்லாம் கடந்து சாதனையை ஏற்படுத்தி குரு வக்ரமாயி உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல விருச்சிகத்துல நிறைய கிரகங்கள் இருக்கவங்க எல்லாருமே ரிஷப ராசியில விருச்சிக ராசியில கிரகங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த பலன்கள் நிச்சயமாக பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், 100% வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்கள். சூரிய பகவான் 10ல திக்பலம் பெறது. அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், அதுல என்னால் சம்பாத்தியமே பண்ண முடியல, இருந்தாலும் தொடர்ந்து போராடிட்டு இருக்கேன், அதுல ஒரு கோயில் போஸ்டிங்ல இருக்கேன், அந்த போஸ்டிங்ல பெரிய ஆளாகும், கோயில் கட்டணும், கோயில் நிர்வாகி ஆகணும், அரசியல்ல பெரிய ஆளாகணும், அரசாங்க சம்பந்தப்பட்ட பதவியில இருக்கேன், அதுல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகலான்னு இப்போ உங்களுக்கு மனசு எல்லாமே அதுல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பெல்லாம் இந்த கிரக சேர்க்கைகள் இணையுதோ அப்பெல்லாம் போகலாம் போகலான்னு உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் தூண்டி விட்டுட்டே இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இத்தனை நாள் தூண்டி விட்ட ஆர்வம் இனி செயல்பாடுகளாக நடக்கும். அதனாலதான் இந்த கோச்சாரத்தில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணினாலும் அதற்குண்டான புத்தி, மைண்டு ஷார்ப்பு எல்லாமே தெளிவாக வேலை செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இதனால் வாழ்வாதாரம் உயரப்போகுது. என்ன நினச்சிங்களோ அதை அடையக்கூடிய காலமாக துன்பம் எல்லாத்தையும் கடந்து குரு பகவான் பாருங்க கிளம்புற ஸ்டேஜில் இருக்கார். நல்ல பலன்களை இனி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரா? எஸ். மறைமுக எதிரிகள் தொந்தரவு, குடும்பத்திற்காகவே அர்ப்பணித்த உங்களுக்கு இனி குடும்பத்தை விட்டுட்டு சம்பாத்தியம்தான் முக்கியம் அப்படின்னு ஓடக்கூடிய முதல் தர யோகமாக இந்த பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல முன்னேற்றம், பதவிக்கு எல்லாத்துக்குமே இனி பயப்பட தேவையில்லைங்க. அடுத்தடுத்து ஸ்டெப்பு போயிட்டே இருப்பீங்களா? இனியுமே வந்து ரசித்து வாழாமல் போயிட்டோம், எதையுமே அனுபவிக்காமல் போயிட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் கலங்கிட்டு இருக்கீங்க. கலங்காதீங்க. உங்களுக்கு பெரிய கதவு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கனவான கதவு நிச்சயமாக திறக்கக்கூடிய காலங்கள். அதனால் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள்லேருந்தும் சீக்கிரம் வெளியே வந்துடுவீங்களா? 10 வருஷம் முடிஞ்சு மீண்டு வெளியே வர முடியாத நீங்கள் இன்னைக்கு இந்த குறுகிய கோச்சாரத்தில் உங்களுக்கு திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். எனக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.